ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மலநாட்டில் தான் முதலாவது மாவீரர் தினம் ஜீவன் என்ற முகாமில் தான் ஆரம்பிக்கப்பட்டது தேசிய தலைவர் அவர்களால்.
வரலாற்றை அனைத்து தமிழ் மக்களும் தம் மனதில் பதிந்து இந்த நாளை ஒரு மன எழுச்சியோடு உலகம் சர்வதேசம் வியக்கும் வகையில் இந்த செயற்பாடுகளை செய்து வந்துள்ளது.
போராட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபதாம் தேதி அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஐம்பத்தோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு மாவீரர்கள் வீரச்சாவை தழுவி இருக்கிறார்கள்.
இந்த அரசாங்கம் சில அரசியல் நோக்கத்துக்காகத்தான் இதை ஒரு பொது வழியில் விட்டிருக்கின. இது ஒரு எடுத்துக்காட்டாக இல்லை. இது நாங்கள் மாவீரருக்குரிய செய்ய வேண்டிய கடப்பாடு எங்கள்கிட்ட மத்தியில் இருக்கக்கூடிய.
இப்போ இனி வரும் காலத்தில் நாங்கள் என்னதான் அரசாங்கத்தில் கேட்க வாரோம் என்று சொன்னால், எங்களின் மாவீர துயிலும் இல்லங்களை விடுவிக்க வேணும். நாங்கள் மக்களின் ஆதரவோட இனி இனி வரும் காலத்தில் வந்து மாவீர தினத்தை அந்தந்த துயிலும் இல்லங்களை செய்ய வேணும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய காலத்தில் இந்த மாவீரர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டிய ஒரு கட்டாய தேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மலநாட்டில் தான் முதலாவது மாவீரர் தினம் ஜீவன் என்ற முகாமில் தான் ஆரம்பிக்கப்பட்டது தேசிய தலைவர் அவர்களால். பிறகு மக்கள் மத்தியிலே எழுச்சி வந்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து மாவீரர் தினம் நாங்கள் இந்திய இராணுவ காலப்பகுதியிலேருந்து இந்திய இராணுவத்தை வெளியேற்றத்துக்கு பிறகு மாவீரர் தினம் எழுச்சியாக மக்கள் மத்தியிலே கொண்டாடப்பட்டது. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு கோப்பாயில் தான் முதலாவது மாவீர துயிலும் இல்லங்கள் நாங்கள் அமைச்சோம். அது அதே முற்றத்தில் வா வாசலிலே தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே பல பல கஷ்டங்களுக்கு மத்தியிலேயும் இந்த பணியை முன்னின்று எங்களுடைய செய்து இந்த இடத்துக்கு அறிமுகமாக்கி நாங்கள் இந்த இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கையும் நாங்கள் இவ்வளவு இடையூறுகள் மற்றது அரசாங்கத்தின் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயும் இவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள் ஈடு செய்து நாங்கள் என்ன எமது போராளிகள் மாவீரர்கள் எல்லாரும் இணைந்து பொதுமக்களும் சேர்ந்து இந்த மாவீரர் தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முன்னே அரசாங்க ஆட்சியிலே நெருக்குவாரங்கள் இருந்தது. இப்போ அது இப்போ கோத்தை அரசாங்கத்தால் இருந்த காலத்திலே நாங்கள் மாவீரர் தினம் கொண்டாடியே தான் தீர்ந்த நாங்கள் நாங்கள் இந்த அச்சுறுத்தலுக்கு நாங்கள் இன்னும் பணியேலை. இத்தனாயிரம் மாவீரர்கள் செத்த விவரம் எந்த ஒரு போராளிகள் மத்தியிலேயோ மக்கள் மத்தியிலேயோ தெரியாது என்ற கட்டத்தில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினஞ்சு பதினேழு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பிறகு எங்களோட போராட்டத்தை நாங்கள் மௌனித்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி முப்பத்தேழு மாவீரர்களை நாங்கள் இந்த மண்ணுக்கே நாங்கள் விதைத்திருக்கின்றோம். எமது மக்களும் அதில் இப்போ இறந்திருக்கின்றார்கள். அவரையும் நாங்கள் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டிய ஒரு கட்டாயமாக நாங்கள் இதில் பொன்மாசர் பல ப பங்காற்றியிருக்கிறார். அவரை நாங்கள் மனசார நாங்கள் அவரை முன்னிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்குது. மற்றது என்னென்னா இந்த கோப்பா துயிலும் இல்லத்துக்கு அரசாங்கத்தின் நெருக்கமான கட்டத்திலேயும் அவர் தோள் கொடுத்து நின்று இன்று நாங்கள் பெரிய வழக்குகள் அதுகளில் எல்லாம் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலேயும் எங்களோட சகோதரியும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அவைகளும் போராளிகளாக இருந்து விழுப்புண் பெற்று அப்படி இருந்தும் இப்போ மாசர் விழா காலத்துக்கும் இன்னும் அவர் ஓயையில் அவருடைய பணி இன்னும் சிறக்க வேணும் என்பதை நாங்கள் எங்களோட மாவீர செல்வங்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது இந்த நிகழ்வு நிச்சயம் ஒவ்வொரு ஆண்டுகளும் சிறப்பாக நடக்கும். மற்ற இந்த அரசாங்கம் சில அரசியல் நோக்கத்துக்காகத்தான் இதை ஒரு பொது வழியில் விட்டிருக்கின. இது ஒரு எடுத்துக்காட்டாக இல்லை. இது நாங்கள் மாவீரருக்குரிய செய்ய வேண்டிய கடப்பாடு எங்கள்கிட்ட மத்தியில் இருக்க இது அரசாங்கத்தின் ஒரு எங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை மக்கள் மத்தியில் இதாண்டி போட்டு ஒரு பலப்பின்னல் ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒழிய இது நாங்கள் அரசாங்கத்துக்காகவும் நாங்கள் செய்யவில்லை. எங்களோட ம புனித தெய்வங்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டிய கடப்பாடு எங்களோட மக்களுக்கும் உரிமை இருக்குது. அதால் தான் செய்கிறேன்.
கார்த்திகை மாதம் என்றவுடன் எமது விடுதலை பயணத்தில் தம்மை அர்ப்பணித்த அனைத்து தியாக உள்ளங்களின் பூக்களே எமது மனதில் பதிகின்றது. அதே மாதிரி ஒவ்வொரு தமிழினத்தின் தமிழன் மத்தியிலும் கார்த்திகை மாதம் என்றால் அது கார்த்திகை பூக்களின் ஞாபகம் அவர்களை அறியாமலே வருகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் வரலாறாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த விடுதலை பயணத்தில் தம்மை அர்ப்பணித்த மாவீரர்களின் ஒவ்வொரு மாவீரர்களும் தமது மனதில் ஆழ பதிந்த எமது மண்ணையும் மக்களையும் நேசித்த ஒரு உந்துதலினால் தம்மை அர்ப்பணித்து இந்த விடுதலை பயணத்தை சரியான பாதையில் முன்னோக்கி சென்று கொண்டு சென்று தம்மை அர்ப்பணித்துள்ளார்கள். கார்த்திகை இருபத்தி ஏழு முதல் மாவீரன் நா தம்மை அர்ப்பணித்த நாளில் அதனை ஒரு பொது மாவீரர் நாளாக வரலாறு பதித்துள்ளது. இந்த வரலாற்றை அனைத்து தமிழ் மக்களும் தம் மனதில் பதிந்து இந்த நாளை ஒரு மன எழுச்சியோடு உலகம் சர்வதேசம் வியக்கும் வகையில் இந்த செயற்பாடுகளை செய்து வந்துள்ளது, வந்து கொண்டிருக்கின்றது. இனியும் எதிர்கால சந்ததி இந்த வரலாறை எழுச்சியுற கடைப்பிடிக்கும் என்பது திண்ணம். அந்த வகையில் மாலை ஆறு ஐந்து மணி அளவில் அனைவரும் இங்கு ஒன்று கூட வேண்டும். அதற்காக மாலை ஐந்து மணிக்கு அனைவரும் இங்கே அணிதிர அணிதிரள வேண்டும் என்று கேட்டு ஒவ்வொரு தமிழ் மகனும் வரும்போது எமது மாவீரச் செல்வங்களை வணங்குவதற்காக பூக்கள் மலர்கள் கொண்டு வந்து அதனை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு நுழைவாசலில் நின்று கொண்டிருக்கின்றோம். நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், போராட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபதாம் தேதி அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஐம்பத்தோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு மாவீரர்கள் வீரச்சாவை தழுவி இருக்கிறார்கள். அவர்களுக்கான கல்லறைகளை வந்து இராணுவ வசம் இருக்கிறதால எங்களால் அங்கே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். இப்போ நாங்கள் நிற்கிற கோப்பாய் துயிலும் இல்லமும் இராணுவ வசம்தான் இருக்கின்றது. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சாரி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் மாவீரர் விதைக்கப்பட்டது.
சரி.
இங்கே அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரையும் இங்கே விதைச்ச நாங்கள். அதன் பிற்பாடு கனகபுரம் துயிலும் இல்லத்தில் தான் செய்தது. இப்போ இனி வரும் காலத்தில் நாங்கள் என்னது அரசாங்கத்தில் கேட்க வாரோம் என்று சொன்னால், எங்களின் மாவீர துயிலும் இல்லங்களை விடுவிக்க வேணும். நாங்கள் மக்களின் ஆதரவோட இனி இனி வரும் காலத்தில் வந்து மாவீர தினத்தை அந்தந்த துயிலும் இல்லங்களை செய்ய வேணும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.